எனக்கு நீங்க கண்டுபிடிக்கலன்னா நான் சும்மா விட மாட்டேன். எனக்கு அவனுக்கு வேணும். என் கண்ணு முன்னாடி வேணும். என் புருஷனை தூக்கத்துல வெட்டி கொண்டு என் புள்ள 7 வயசு.
உங்க மூஞ்சி கூட பார்க்க முடியலையே.
நடந்ததுக்கு நீங்க பொறுப்பு கிடையாது. ஆனா இப்ப கண்டுபிடிக்க வேண்டியது உங்க பொறுப்பு.
170 நாட்களை கடந்த பல்லடம் மூவர் படுகொலை வழக்கு. அதே சாயலில் ஈரோடு மாவட்டத்தில் அரங்கேறிய தம்பதி கொலை சம்பவம். இந்த 5 பேரின் உயிரை காவு வாங்கிய அரக்கர் கூட்டம் எது என்பதை கண்டுபிடிக்க போலீசார் தீவிர விசாரணையை நடத்தி வந்தனர். பல்வேறு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தீவிர தேடுதல் வேட்டை நடத்தப்பட்டது. குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாமல் போலீசார் திணறிக் கொண்டிருந்தனர். கொங்கு மண்டலத்தில் தோட்டத்து வீடுகளில் வசித்து வரும் முதிய தம்பதியருக்கு அச்சத்தையும், பெற்றோரை தோட்டத்து வீடுகளில் தனியாக விட்டுவிட்டு வெளியூரில் வசிக்கின்ற பிள்ளைகளுக்கு பேரதிர்ச்சியையும் கொடுத்த இந்த கொலை சம்பவத்தில் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியாத போலீசாரை கண்டித்து பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை உண்ணாவிரத அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் ஈரோடு சிவகிரி முதிய தம்பதியர் இரட்டை கொலை வழக்கில் 3 பேரை கைது செய்திருப்பதாக போலீசார் தகவலை புகைப்படங்களுடன் கசியவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த இரு கொடூர கொலை சம்பவங்களிலும் கொலையாளிகள் போலீஸ் பிடியில் சிக்கினார்களா? இந்த சம்பவங்களில் தொடர்புடைய கொலையாளிகள் யார்? போலீசார் சுட்டிக்காட்டும் கொலையாளிகள் சிக்கியது எப்படி? போலீசாருக்கு கிடைத்த முக்கிய தடயம் என்ன என்பது குறித்து விரிவாக விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த சேமலை கவுண்டன்பாளையத்தைச் சேர்ந்த தேவசிகாமணி, அவரது மனைவி அலமேலு அம்மாள், மகன் செந்தில்குமார் ஆகியோர் கடந்த 170 நாட்களுக்கு முன்பாக கொடூரமாக அடித்தும் வெட்டியும் கொலை செய்யப்பட்டு சடலமாக கிடந்தனர். வீட்டில் இருந்து 8 சவர நகைகள் கொள்ளை போயிருந்தன. இவர்கள் கொலை செய்யப்படுவதற்கு 15 நாட்களுக்கு முன்பாக இவர்கள் வீட்டில் வளர்க்கப்பட்ட நாய் மர்மமான முறையில் உயிரிழந்ததாக கூறப்பட்டது. இந்த கொடூர கொலை சம்பவம் தொடர்பாக போலீசார் பல்வேறு தனிப்படைகள் அமைத்து விசாரணையை முன்னெடுத்தனர். சம்பவம் நடந்த வீட்டில் சிசிடிவி கேமராக்கள் எதுவும் இல்லாததால் கொலையாளிகளை கண்டறிவதில் போலீசாருக்கு சிக்கல் நீடித்தது. பழைய குற்றவாளிகள், இதே போன்ற சம்பவங்களில் இதற்கு முன்பு ஈடுபட்டவர்கள் என 100க்கும் மேற்பட்டவர்களை அழைத்து போலீசார் தீவிரமாக விசாரித்தும் இந்த வழக்கில் கொலையாளிகளை போலீசாரால் கைது செய்ய முடியவில்லை.
தூக்கத்துல வெட்டி கொண்டு என் புள்ள 7 வயசு, என் புள்ள 7 வயசு. நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு தெரியாது. நீங்க இப்ப உங்க பொறுப்பு, நடந்ததுக்கு நீங்க பொறுப்பு கிடையாது. ஆனா இப்ப கண்டுபிடிக்க வேண்டியது உங்க பொறுப்பு. உங்களால முடியலன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கே கேவலம். எனக்கு இம்மீடியட்டா நீங்க எனக்கு தண்டனை வாங்கி கொடுங்க. சுவாமின்ற விட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. குடிக்கணும், குடிக்கலைன்னா உங்க டிபார்ட்மெண்ட்டுக்கே கேவலம் சொல்லுவீங்க.
இந்த பரபரப்பு அடங்குவதற்கு உள்ளாக இதே பாணியில் ஒரு கொடூர கொலை சம்பவம் ஈரோடு மாவட்டத்தில் நிகழ்ந்தது. ஈரோடு மாவட்டம் சிவகிரி அருகே கடந்த 35 ஆண்டுகளுக்கு மேலாக ராமசாமி பாக்கியம்மாள் தம்பதியர் தங்களது தோட்டத்து வீட்டில் தனியாக வசித்து வந்தனர். கடந்த 1ஆம் தேதி அவர்களது மகன் செல்போன் மூலம் அழைத்த போது தந்தை எடுக்காததால் அருகில் உள்ள உறவினர்கள் மூலமாக வீட்டுக்கு சென்று பார்க்கச் சொல்லி உள்ளார். அப்போது வீட்டில் துர்நாற்றம் வீசியதை தொடர்ந்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இந்த தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். பாக்கியம்மாள் கழுத்தில் இருந்து தாலிக்கொடி, தங்க வளையல் கொள்ளையடிக்கப்பட்டிருந்ததையும் போலீசார் கண்டனர். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் 15 தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. இருப்பினும் இந்த கொலை சம்பவத்தில் கைரேகை, செல்போன் டவர், சிசிடிவி காட்சிகள் எதுவும் கிடைக்காத நிலையில் குற்றவாளிகளை பிடிப்பதில் பெரும் பின்னடைவு இருந்து வந்தது. சம்பவம் நடைபெற்ற நாளுக்கு முன்பும் பின்பும் என 3 நாட்கள் மாவட்டம் முழுவதும் பொது இடங்களில் பதிவான சிசிடிவி காட்சிகளை கொண்டு காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டனர்.
இந்த நிலையில் ஏற்கனவே தோட்டத்து வீடுகளில் அரங்கேற்றப்பட்ட ஏகாதசி கொலைகளில் துப்பு துலக்கிய கோபாலகிருஷ்ணன் தலைமையிலான தனிப்படையினர் களம் இறக்கப்பட்டனர். கொலை நடந்த 2 தோட்டங்களும் கீழ்பவானி வாய்க்கால் பகுதியை ஒட்டி அமைந்திருந்த காரணத்தால் கொலையாளிகள் கீழ்பவானி வாய்க்காலை ஒட்டியுள்ள தடத்தை பயன்படுத்தியிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் பல கிலோமீட்டர் தூரம் போலீசார் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது அரச்சலூர் பாலம் அருகில் சந்தேகத்திற்கிடமான வகையில் சம்பவத்திற்கு முந்தின நாள் 3 பேர் இருசக்கர வாகனத்தில் சென்ற சிசிடிவி காட்சி பதிவாகியிருந்தது. 3 பேர் ஒரே இருசக்கர வாகனத்தில் சென்ற சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றிய போலீசார் இது தொடர்பாக தீவிர விசாரணை நடத்தினர். இந்த விசாரணையில் அவர்கள் அரச்சலூர் பகுதியைச் சேர்ந்த ரமேஷ், மாதேஷ், அச்சியப்பன் என்பது தெரிய வந்தது. மூவரையும் பிடித்து ரகசிய இடத்தில் வைத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். கீழ்பவானி வாய்க்காலில் தண்ணீரை அடைத்துவிட்டு தீவிர தேடுதல் வேட்டை நடத்தி கொலைக்கு பயன்படுத்திய ஆயுதம் ஒன்றை கைப்பற்றியிருப்பதாகவும் தகவல் வெளியானது. இந்த சம்பவத்தில் தொடர்புடைய கொலையாளிகள் கீழ்பவானி வாய்க்கால் பகுதியை ஒட்டி இருக்கும் தோட்டத்து வீடுகளுக்கு சென்று அங்குள்ள தென்னந்தோப்பில் வேலை செய்வது போல வீடுகளை நோட்டமிட்டு இந்த கொடூர சம்பவங்களை அரங்கேற்றியது தெரிய வந்துள்ளது. அந்த வகையில் பல்லடம் அருகே சேமலை கவுண்டன் பாளையத்தைச் சேர்ந்த தெய்வசிகாமணி வீட்டுக்குச் சென்று கொள்ளையடிக்க திட்டமிட்டதாகவும், சம்பவத்தன்று வீட்டில் அவரது மகன் செந்தில்குமாரும் இருந்ததால் தங்களை பற்றிய உண்மை வெளியே தெரிந்துவிடக் கூடாது என்று அவரையும் சேர்த்து கொலையாளிகள் தீர்த்து கட்டியதாக கூறப்படுகிறது. இதே போலத்தான் சிவகிரி பகுதியில் தம்பதியரை கொலை செய்து நகைகளை கொள்ளையடித்து சென்றதாக கூறப்படுகிறது. இந்த வழக்கில் தொடர்புடைய கொலையாளிகள் ஏற்கனவே 2015ஆம் ஆண்டு காங்கேயத்தில் ஒரு திருட்டு வழக்கில் போலீசாரால் கைது செய்யப்பட்டதாகவும், அதன் பிறகு தோட்டத்து வீட்டில் தனியாக இருக்கும் முதியோர்களை நோட்டமிட்டு கொலை செய்து நகை பணத்தை கொள்ளையடிப்பதை வாடிக்கையாக்கியதாகவும் கூறப்படுகிறது. திருடிய நகைகளை ஈரோட்டில் உள்ள கடை ஒன்றில் உருக்கி விற்றுவிட்டதாகவும் அவற்றை கைப்பற்றுவதற்கு போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த வழக்கை பொறுத்தமட்டில் போலீசாருக்கு கிடைத்த முக்கிய தடயம் அரச்சலூர் சிசிடிவி காட்சி என்று சொல்லப்படுகிறது. இந்த கொலை வழக்கில் துப்பு துலங்கினாலும் தோட்டத்து வீடுகளில் வசிக்கும் பெரியவர்கள் தங்களின் பாதுகாப்பு கருதி நவீன சிசிடிவி கேமராக்களை பொருத்திக் கொள்வது பாதுகாப்பானது என்கிறார்கள் காவல்துறையினர். சிசிடிவியை பார்க்கும் போது தங்களுடைய அங்க அடையாளம் பதிந்துவிடும் என்பதால் குற்றவாளிகள் தங்கள் கெட்ட எண்ணத்தை மாற்றிக்கொண்டு விலகிச் செல்ல வாய்ப்பாக அமையும் என்று சுட்டிக்காட்டும் காவல்துறையினர், கூடுமானவரை தனியாக வசிக்கும் முதியவர்கள் மற்றும் பெண்கள் தங்கள் வீடுகளின் கதவுகளுக்கு முன்பாக நல்ல உறுதியான இரும்பு கேட்டுகளை பயன்படுத்தவும் அறிவுறுத்துகிறார்கள்.
சாலை வழியாக சென்றால் யாராவது அடையாளம் கண்டுகொள்வார்கள் என்று முழுக்க முழுக்க சம்பந்தப்பட்ட கொலையாளிகள் கீழ்பவானி வாய்க்கால் வழித்தடத்தையே பயன்படுத்தியதாலும் சம்பந்தப்பட்ட நபர்கள் செல்போன் எதையும் பயன்படுத்தாததாலும் அவர்களை கண்டறிய காலதாமதம் ஏற்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். குற்றத்தை செய்துவிட்டு தடயங்களை அழித்துவிட்டால் எளிதாக தப்பித்துக் கொள்ளலாம் என்று கொடூரர்கள் சிந்தித்தாலும் தங்களது திறமையான புலன் விசாரணையால் கொலையாளிகளை போலீசார் கைது செய்திருப்பதாக கூறப்படுகிறது. நகைக்காக செய்தாலும் தடயம் இன்றி செய்தாலும் தயங்காமல் சொல்வோம், குற்றம் கேடு தரும்.